அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, பத்மநாபன் ஸ்பீக்கிங். நான் பாஸ்கர் பேசுகிறேன். ஒரு good news. One minute Bhaskar. கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாஸ்கர். என்னது நமக்கு முன்னாலேயே முந்திக்கிட்டான்? இவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியலையே. இப்போ சொல்லு பாஸ்கர். நானும் அதை சொல்லத்தான் பரஞ்சோதி உனக்கு ஃபோன் பண்ணினேன். இரு, பரஞ்சோதிக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன். Hello, Paranjothi speaking. நான் பாஸ்கர் பேசுகிறேன். பாஸ்கர், கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன். என்னது இவனும் அதையே சொல்கிறான்? ஒருவேளை கௌரவத்துக்காக சொல்கிறானோ? நாம தான் முந்திக்கிட்டோம்னு நினச்சோம். ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் நமக்கு முன்னாடியே முந்தி இருக்கானுங்களே ஐயா. ஓகே பாஸ்கர், கடத்தி முடிஞ்சதும் இதே ஃபோனில் மூணு பேரும் மீட் பண்ணுவோம். ரெண்டு பேருக்கும் நான் சொன்ன விஷயம் அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ஓகே, மறுபடியும் இதே ஃபோனில் நாம் மீட் பண்ணுவோம்.
A few moments later.
ச்சே, கண்டிஷன் நம்பர் 2 மட்டும் இல்லைன்னா நாம் கடத்துனது சூப்பர் ஃபிகர்னு சொல்லியிருக்கலாம். நான் நம்பர் ஒன்னாக வரல, என் பேர் பரஞ்சோதி இல்லை பாஸ்கர். அவன் பரஞ்சோதி, பாஸ்கர் இவங்க மூணு பேருமே யாரை கடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ அந்த மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கிறாங்க.
Later.
Daddy, lovely biryani சூப்பராக இருக்குது டாடி. ஆமாங்க, இனிமே எப்போ வெளியில் போயிட்டு வந்தாலும் லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் திங்கிறதுலையே இருங்க. நான் எதை பற்றி யோசிக்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரியுதுல்ல, அது மாதிரி நான் யோசிக்கிறதும் தெரியணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் லவ்லி பிரியாணியை சாப்பிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் பட்டு, உனக்கு சாப்பாடு தான் பெருசா? எதுக்கு டேட் மம்மியை திட்டுறீங்க? நல்லா தேடி பாருங்க, எங்கேயாச்சும் இருக்கும்.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆமாம் மம்மி, செம டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, போய் படுக்க வேண்டியது தானே? முதல்ல நீங்கள் போய் படுங்க. நான் பாத்ரூம் போயிட்டு வந்து தான் படுப்பேன். கொஞ்ச நேரம் ஜீவா கிட்ட பேசிட்டு அப்புறமா போய் படுப்போம்.
A few moments later.
நம்ம லவர்கிட்ட பேசியாச்சு. ஃபோனை சார்ஜரில் போடுவோம். தூக்கம் வரலையே, கொஞ்ச நேரம் கார்ட்டூன் சேனல் பார்ப்போம்.
Later.
அப்பாடா, இப்போதான் கேஸு கொஞ்சம் நின்றுருக்கு. என்ன அது இந்த நேரத்தில் டிவி சவுண்டு கேட்குது? ஏம்மா இன்னும் நீ படுக்கலையா? தூக்கம் வரல டாடி, அதனால தான் டாம் அண்ட் ஜெரி பார்க்குறேன். என்ன எலவோ நீ பார்த்துக்கோ, சீக்கிரமாக தூங்கு. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும்.
ஏன் டாடி லேட்டாக எந்திரிச்சா யாராவது கடத்திட்டா போயிடுவாங்க? ஒரு வேளை கடத்திட்டா என்ன பண்ணுவ? போய் வாயை கழுவுங்க டா. ஏன் லவ்லி பிரியாணி ஒட்டிக்கிட்டு இருக்கா என்ன? ரொம்ப பேசாதீங்க, உங்களை யாராவது கடத்திட போகிறாங்க. என்னை கடத்துறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து தான் வரணும் பட்டு. அப்படியே பிறந்து உங்களை கடத்த வந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே கிழவன் ஆயிடுவீங்க. என்ன எழவுடா இன்னைக்கு ஒரே கடத்தல் பேச்சாக இருக்கு. போய் படுக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.